கடந்த நவம்பர் மாதமே நீங்கள் சொன்ன மாதிரி பிடிஎஸ்டன்ஸுக்கு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான அந்த பணியிடங்களுக்கு ஏறத்தாழ இருபத்தையாருக்கும் மேற்பட்டவர்கள்லாம் தேர்வு எழுது அல்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்ட் கொடுக்க போகும்பொழுது அந்த இந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் லெவலில் எங்களுக்கு இரண்டு சதவீதம் அதில் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று அவங்க இன்றைக்கி வந்து மாண்புமே புரிஞ்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது மிக விரைவாக அதே மாதிரி செகண்டிகிரேட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய நிதித்துறை அமைச்சரும் அவங்க செயலாளர்கள்லாம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டின்படி மிக விரைவாக சென்சஸ் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண இருக்கின்றோம் நாங்கள் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு முடிவடைந்தது என்று சொன்னால் தலைமை ஆசிரியர்களுக்கான ஏன்னா இப்போ நம்ம டெட்டு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது பெரிய ஒரு நீதிமன்றம் இருக்கு ஸோ அதுக்கும் தீர்வு கிடைத்தது என்று சொன்னால் இந்த ரெண்டு கேஸுக்கும் மேக்சிமம் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பை பொருந்திய நீதிபதிகள் வழங்குவார்கள் ஏன்னா அது மாணவர்களின் நலன் சார்ந்து வழங்குவ நம்பிக்கைகள் இருக்கின்றது அப்படி வரும்போது ஆல்மோஸ்ட் நீங்கள் கேட்ட மாதிரியான கிட்டத்தட்ட பள்ளிக்கல்வித்துறை சார்ந்தே அறுபதுலேருந்து அறுபத்தைந்து சதவீதம் அதில் முடிஞ்சிடும் என்கின்ற விதத்தில் உங்களை தான் நாங்களும் அந்த நம்பிக்கையோடு நாங்கள் காத்துக்கொண்டிருக்கிறோம் மிக விரைவாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்கிற எதிர்பார்ப்பு